அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். சுழியாகிய முனை சிங்கார வீட்டின் சுகாதீதத்தில் அழியா பதவி அருள் பெற்று ஞான அரூபத்திலும் வழியாய் மனக்கண்ணு வேதாந்த சாரவெளிதனிலும் கழியாமல் காயமருள் காட்சி பெற்று கருதினேனே. சுழியாகிய முனை, சுழுமுனை, சந்திரகலை சூரியகலை இணைந்து நடனமாடக்கூடிய அந்த மையப்புள்ளி, அண்ணாக்கின் நேர்மேலே அவரவர் கை கட்டைவிரல் உயரத்தில் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில்தான் ஜீவசக்தியாகிய வாயு இரண்டாக பிரிந்து சந்திரகலை சூரியகலை என்கிற நிலையிலே பிரிகிறது. இந்த இடத்தை சிங்கார வீடு என்று இங்கே திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார். அதன் காரணம் யாதென்றால், இந்த இடம்தான் மனம் என்பது கீழே வந்து உலகத்தோடு இணைந்து நம்மை பலவிதமான மயக்கத்திலே ஆட்படுத்தி வைக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. ஒரு பக்கத்திலே பார்க்கும்போது புலன்கள் வழியாக காணக்கூடிய இந்த உலகம் ஆனந்தமயமாக தோன்றினாலும் சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் சன்னிதானம்தான் உண்மையான சுகம் என்பதை புரிந்து கொள்ள பழக வேண்டும். சுகம் என்பது புறக்கண்களால் அல்லது புலன்களால் பார்க்கக்கூடிய இந்த உலகம். அந்த சுகத்தை காட்டிலும் மேலான ஒரு சுகம் இருக்கிறது, மேலான ஒரு இன்பம் இருக்கிறது. அந்த இன்பம் என்பது சுக அதீதம், மிகப்பெரிய ஆனந்தம். சாதாரண வார்த்தையிலே சொல்வதாக இருந்தால் புலன்கள் வழியாக காணக்கூடிய இந்த உலகின் மூலமாக நாம் அடைவது சிற்றின்பம். புலன்களை புறந்தள்ளி சுழுமுனை கடந்து சிரத்தின் உள்ளே பயணித்து நாம் அடையக்கூடிய இன்பம் என்பது பேரின்பம். அந்த பேரின்பத்தை அடைந்தவர்களுக்குத்தான் மரணமில்லா பெருவாழ்வு என்கிற அழியாத பதவி என்பது கிடைக்கிறது. அந்த பதவி என்பது முழுமையான ஞானத்தையும் ஒருவருக்கு கொடுத்து விடுகிறது. கடினப்பட்டு சுமந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பருவுடலை தூக்கி எறிந்துவிட்டு அரூபமாக பிரபஞ்சம் முழுவதும் சுற்றி வரக்கூடிய ஆற்றலை ஆன்மா பெற்றுவிடுகிறது. புற உலகத்தை பார்ப்பதற்கு பயன்படக்கூடிய புறக்கண்கள் வழியாக மனம் என்பது காட்சிகளை காணுகிறது. ஆனால் மனம் என்பது புறக்கண்களை தவிர்த்து அகத்தின் உள்ளே நுழைந்து அகக்கண்களால் பார்க்க ஆரம்பிக்கும் போது வேதாந்த சாரவெளி என்று அழைக்கப்படக்கூடிய ஆகாய வெளியிலே தஞ்சம் புகுகிறது. அங்கேதான் ஜீவனின் இருப்பிடம் இருக்கிறது.
இதன் பொருள் யாதென்றால், ஒவ்வொரு சுவாசத்தின் போதும் வெளியே சென்று நாசமாகி கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை யோக சாதகன் தன்னுடைய இடைவிடாத பயிற்சியின் மூலமாக சுழுமுனை கடந்து அண்ணாக்கு பாதை வழியாக மேலே செலுத்திவிட்டால் அப்பொழுது அவனுக்கு பேரின்பம் வாய்க்கிறது, ஞானம் வாய்க்கிறது, அழியாத தேகம் கிடைக்கிறது, இந்த பிரபஞ்சம் முழுவதும் சுற்றி வரக்கூடிய ஆற்றல்கள் கிடைக்கின்றன. இப்படிப்பட்ட பலவிதமான சக்திகளை தரக்கூடியது வாசிப்பயிற்சி தான் என்பதையே இப்பாடல் வாயிலாக திருவள்ளுவநாயனார் நமக்கு சொல்லுகிறார். மதுரம் பெருகும் அமிர்தம் பொழியும் மதிரவியில் விதுரம் கனை கொண்டு வீசிவிட்டேன் அந்த மெய்ப்பொருள் கண்டு. எதிர் சேவை ஞான துரியாதீதத்தில் இறந்து உறவாய் சுதன் அருள் வாசியை நேசித்து நின்று தொலங்கினேனே. துரியம் என்பது சுழுமுனை மையம், துரிய அதீதம் என்பது சுழுமுனை கடந்து ஜீவனின் சன்னிதானத்திற்கு செல்லக்கூடிய பாதை. இரண்டு நிலைகளிலேதான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒன்று, புலன்கள் வழியாக இணைந்திருக்கக்கூடிய இந்த புற உலகம். புலன்களை தவிர்த்து மனதால் உள்ளிலே இருக்கக்கூடிய ஜீவனோடு இணைந்திருக்கக்கூடிய அக உலகம். இந்த இரண்டு உலகங்களிலும் ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆழ்ந்து உறங்கும் போது கனவற்ற உறக்கம், அதாவது சுழுத்தி என்கிற நிலையிலே நாம் ஜீவனை சற்று அணுக்கமாக நெருங்கி இருக்கிறோம். ஆனால் கண் விழித்த போது மனம் என்பது சலித்து அகங்காரம் என்கிற நிலை ஏற்பட்ட போது இந்த உலகை சிருஷ்டி செய்து அந்த உலகிற்குள்ளாக நம்மை தொலைத்து விடுகிறோம். உள்ளிலே இருக்கக்கூடிய ஜீவனை அணுகும் போது அமிர்தம் என்பது கிடைக்கிறது. இதை அடைவதற்கான மார்க்கம் மதிரவி என்று அழைக்கப்பட்ட சந்திரகலை சூரியகலையை சரியாக பயன்படுத்துவதிலேதான் இருக்கிறது. புத்திசாலித்தனமாக வாசியை சந்திரகலை சூரியகலையை ஒன்றாக இணைத்து உருவாக்கிய புதுவிதமான ஆயுதமாகிய வாசியை கொண்டு ஒரு கணையாக மாற்றி சுழுமுனை மையத்தை துளைத்து அதன் வழியாக மனத்தை மேலே செலுத்திவிட்டோம் என்றால், எதிர் சேவை செய்துவிட்டோம் என்றால் நாம் ஞானத்தை அடையலாம். துரியத்திலிருந்து துரியாதீதத்திற்கு நாம் சென்றுவிட முடியும். அது மட்டுமல்ல, மனம் என்பது இறந்து போய் ஞானம் என்பது அங்கே பிறக்கிறது. இவற்றையெல்லாம் அடைவதற்கு வாசி ஒன்றுதான் வழி. அந்த வாசியை என்னுடைய குருவாக வந்திருந்த அகத்தியர் பெருமானுடைய அருளாசியால் நான் தெளிவாக புரிந்து கொண்டுவிட்ட காரணத்தால் மெய்ப்பொருளை கண்டுவிட்டேன். புற உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கை பொய் என்பதை கண்டுகொண்டேன். இந்த உண்மைகளை உங்களுக்கும் சொல்லுகிறேன் என்று திருவள்ளுவநாயனார் இத்திருப்பாடல் வாயிலாக வலுவாகச் சொல்லுகிறார். வாசியை பாசம் மறவாமல் கண்டம் அதின் வழியாய் நாசியில் வாசி நடவாமல் ஊதி நங்கென்று யான் மாசிப்படாமல் மதிவுண்டு ஆண்டு மறு வருஷம் தேசிகன் பாதம் பின்பு ஒன்று தள்ளி தரிசித்தேனே.
வாசியை எப்படி நடத்த வேண்டும் என்பதை குறித்து பல பாடல்களிலே திருவள்ளுவநாயனார் சொல்லியிருந்தாலும் கூட இங்கே மறுபடியும் ஒருமுறை அதை நினைவூட்டுகிறார். வாசியை பாசம் மறவாமல் கண்டம் வழியாக ஊத வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இந்த பயிற்சியை செய்யும் போது எக்காரணத்தை கொண்டும் நாசி வழியாக வாசி சென்று விடக்கூடாது. மூச்சுக்காற்று வேறு, வாசி வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரு சுவாசம் உணர்ந்தவன் யார், அவனே சித்தன் என்றே சித்தர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். உள்ளிலே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை இயக்குவது என்பது வாசி. உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேகத்தை காப்பாற்றுவதற்காக பராபரத்தால் கொடுக்கப்பட்ட காற்று என்பது அபானன். உள்ளிலே இருக்கக்கூடிய பிராணனை அபானனை கொண்டு மேன்மைப்படுத்த வேண்டும். நாசி வழியாக ஜீவசக்தியாகிய வாயு வெளியே சென்று விடாதபடியாக கண்டத்தின் வழியாக, அதாவது அண்ணாக்கின் வழியாக சுழுமுனையை நோக்கி ஊதி நங் என்று அங்கே நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தும் போது எந்த விதமான பின்னமும் ஏற்படாதபடியாக சந்திரகலையை சரியாக நாம் பயன்படுத்த பழகிவிட்டோம் என்றால் நிச்சயமாக இதை நாம் சாதித்துக் கொண்டு விட முடியும். ஒரு ஆண்டு வரையிலும் கடினமாக உழைத்து அண்ணாக்கு பாதை வழியாக ஒரு யோக சாதகன் சந்திரகலை வழியாக ஜீவசக்தியாகிய வாயுவை சிரத்திற்குள்ளே செலுத்தி பழகிவிட்டான் என்றால் அதன் பிறகு அவன் எந்த காரணத்தை கொண்டும் மரணத்தை அடைய மாட்டான். இப்படிப்பட்ட ஒரு நிலையை அடைவதற்கு ஒரு வருட காலம் கடினமாக முயற்சி செய்து அண்ணாக்கு பாதை வழியாக வாசியை நடத்துங்கள். மெல்ல மெல்ல உங்கள் சுவாசத்தை கட்டுப்படுத்தி அது நாசி வழியே வெளியே சென்று விடாதபடியாக பக்குவமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி செய்துவிட்டால் நிச்சயமாக நான் பெற்ற பேரின்பத்தை நீங்களும் பெற முடியும் என்று திருவள்ளுவநாயனார் இங்கே குறிப்பிடுகிறார். மூன்றாண்டு யோகம் பிராணாய வாசி முனை சுழியில் ஆண்டாண்டு சென்று மூன்றாண்டின் வாசி எவ்விடத்திலும் பூண்டு அந்த மூலத்தை கும்பித்து நேசித்து பூரகத்தில் தீண்டாத சோதி மணிவிளக்கு ஏற்றி தெரிசித்தேனே. ஒரு வருட காலத்திற்கு கடினமாக முயற்சி செய்து அண்ணாக்கு பாதை வழியாக வாசியை செலுத்தி நாசி வழியாக சுவாசம் செல்லாதபடியாக எச்சரிக்கையாக தடுத்து நிறுத்தி பழகிவிட்டோம் என்றால் அதன் பிறகு அடுத்து வரக்கூடிய 2 ஆண்டுகளிலே முழுமையாக ஞானத்தை பெற்றுவிட முடியும். இதை அடைவதற்கு புறத்திலே செல்லக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தியாக வேண்டும். கர்மவினைகள் அற்று போயிருக்க வேண்டும். குருமார்களின் ஆசி கிடைத்திருக்க வேண்டும். இவையெல்லாம் நடந்துவிட்டதென்றால் இந்த 3 ஆண்டுகள் போதுமானது ஒரு யோக சாதகன் வெற்றியை சுவைப்பதற்கு. ஆனால் இந்த 3 ஆண்டுகள் என்று சொல்லப்பட்ட காலக்கணக்கிலே வெற்றியை சுவைக்க வேண்டும் என்றால் அதற்கு உங்களுடைய கர்மவினைகள் தீர்ந்திருக்க வேண்டும். கர்மவினைகளை எவ்வாறு தீர்த்து கொள்வது? வாசி பழகுவதன் மூலமாக கர்மவினைகளை தீர்த்து கொள்ள முடியும். வாசி பழகும் போது என்ன ஏற்படுகிறது? உடலிலே பலவிதமான நோய் தொல்லைகள், துன்பங்கள் ஏற்படுகின்றன. பலவிதமான இன்னல்கள் ஏற்படுகின்றன. முந்தைய பிறவிகளில் செய்து வந்திருந்த கர்மவினைகள் எல்லாம் மெல்ல மெல்ல கரையத் தொடங்குகின்றன.
கர்மவினைகள் கரைவதற்கு நல்வினை தீவினை ஆகியவற்றின் காரணமாக இன்ப துன்பங்கள் மாறி மாறி ஏற்படத்தான் செய்யும். உடலுக்கும் மனத்திற்குமாக பலவிதமான துன்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் சகித்து பற்களை கடித்தபடியாக எவர் ஒருவர் கடந்து செல்லுகிறாரோ அவர் நிச்சயமாக யோக வெற்றியை பெறுவார். கர்மவினைகள் தீர்வதற்கு வாசி ஒன்றுதான் வழி. முறையாக வாசி பயின்று கர்மவினையும் தீர்ந்துவிட்டால் வெறும் 3 ஆண்டுகள் போதுமானது நீங்கள் வெற்றி பெறுவதற்கு என்று இங்கே ஒரு நல்ல ஊக்கமான வார்த்தைகளை அகத்திய மாமுனிவர் சொல்லிக் கொடுத்தபடியாக தான் புரிந்து கொண்ட யோகக்கலையை பற்றி திருவள்ளுவநாயனார் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். ஞானவெட்டியான் என்கிற தலைப்பிலே அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஞானப்பாடல்கள் அனைத்துமே நம் மனத்தில் இருக்கக்கூடிய மாசுகளை எல்லாம் துடைத்தெறிந்து ஞானத்தை நோக்கி நம்மை கரம் பற்றி அழைத்துச் செல்லக்கூடிய அற்புதமான பாடல்கள் என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.